கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கேமராவின் மூலமாக படம் எடுப்பதை சுருக்கமாக இப்படி சொல்லலாம். கேமராவின் லென்ஸுக்கும் அதன் பின்புறம் உள்ள திரைக்கும் இடையிலே ஒரு சிறிய துவாரம் இருக்கும். அந்த துவாரத்தை பெரிதாக்குவதன் மூலமாகவும் சிறிதாக்குவதன் மூலமாகவும் கேமராவின் லென்ஸ் வழியாக திரையில் விழும் ஒளியை கட்டுப்படுத்த முடியும். மேலும் அந்த துளையை திறந்து மூடுவதற்கான வேகத்தை அதிகரிப்பதன் மூலமாகவும் குறைப்பதன் மூலமாகவும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்த முடியும். ஒரு வினாடியில் 100இல் ஒரு பங்கு, 200இல் ஒரு பங்கு, 4000த்தில் ஒரு பங்கு என்ற வேகத்திலே அந்த துளையை திறந்து மூட முடியும். இதுதான் ஒரு கேமராவின் அடிப்படை மெக்கானிசம். மின்னலை படம் பிடிக்க வேண்டும் என்றால் அந்த மின்னல் தோன்றும் போது அதை எப்படி படம் பிடிப்பது? ஒரு கேமராவை எடுத்து வானத்தை நோக்கி திருப்பி தயாராக காத்து கொண்டிருந்தாலும் மின்னல் வரும்போது அவரால் கேமராவை இயக்கி அதை படம் எடுக்க முடியவில்லை. பல ஷாட்டுகள் எடுத்த பிறகு ஏதாவது ஒன்றிலே ஒரு மின்னல் விழுந்திருக்கும். ஒரு சிறந்த கேமராமேன் வேறு வகையிலே தனது கேமராவை அட்ஜஸ்ட் செய்தார். அதிக மின்னல்கள் தோன்றும் போது அந்த திசையை நோக்கி தனது கேமராவை நிலைநிறுத்தி வைத்துவிட்டு அதனுடைய அந்த ஷட்டர் ஸ்பீடை 30 செகண்ட் என்று திறந்து வைத்து விட்டார். அப்படியானால் அந்த துளை 30 வினாடி திறந்திருக்கும். அப்பொழுது எத்தனை மின்னல்கள் தோன்றுகிறதோ அத்தனை மின்னல்களின் படங்களும் திரையிலே விழும். அதை திரை பதிவு செய்து கொள்ளும். இப்படி அமைத்து விட்டார். என்ன ஆச்சரியம்! அந்த 30 வினாடியிலே அநேக மின்னல்கள் தோன்றியிருந்தன. அத்தனை மின்னல்களும் அந்த திரையிலே முழுமையாக பதிவாகி ஒரு அருமையான காட்சியாக அமைந்தது. அப்பொழுது அவர் சொன்னார், கேமராவின் கண் இந்த ஷட்டர் தான். அது திறந்தே இருந்தால் எவ்வளவு காட்சிகள் பதிவாகிறது பாருங்கள். கண்களை இமைக்கும் முன்பதாக எவ்வளவோ காரியங்கள் நடந்து விடுகிறது. கண்ணை இமைக்காமல் அப்படியே உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருப்பவனுக்கு அப்படி ஒரு கண் யாரிடத்தில் இருக்கிறது? கேமராவை விட எப்பொழுதும் திறந்திருக்கும் ஒரு கண்களை உடையவர் ஒருவர் உண்டென்றால் அது கர்த்தர் தான். ஆம், அவனுடைய கண்கள் மனுஷரை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. அவனுடைய செய்கைகளையும் அவனுடைய எண்ணங்களையும் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. அதில் எல்லாம் பதிவாகிக் கொண்டே இருக்கிறது. நிறைய பேருக்கு இதெல்லாம் அவருக்கு தெரியாது, அவருக்கு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும்போது இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறாரா என்று துணிகரமாய் பாவ செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் திறந்தே இருக்கிறது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். மனுஷனுடைய நடைகளை எல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கின்றார். சங்கீதம் 90:4, உமது பார்வைக்கு 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராட்சாமம் போலவும் இருக்கிறது. நாம் படைத்தது முதல் அவருடைய கண்கள் திறந்தே இருக்கிறது. அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அநேக திருடர்கள் திருடும்போது எங்கெல்லாம் கேமரா நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது, அப்படி ஏதாயிலும் இருந்தால் அதை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட வேண்டும் என்று முயற்சி எடுப்பார்கள். ஆனால் அவர்களையும் அறியாமல் இப்பொழுதெல்லாம் வெவ்வேறு திசைகளிலே வெவ்வேறு இடங்களிலே கேமராக்கள் பொருத்தப்பட்டிருப்பதனால எளிதாக திருடர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய கண்கள் அது பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறது. அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றும் செய்துவிட முடியாது. அந்த உண்மையை நினைத்தவர்களாய் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக பயபக்தியோடு நடந்து கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர்தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.